கேரள மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை பெய்து வரும் தொடர் மழையால் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது அடியாக உயர்ந்துள்ளது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை கடந்த ஒன்றாம் தேதி துவங்கியது. இதனால் தமிழக கேரள எல்லைப் பகுதிகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களிலும் மழை பெய்து வருகின்றது. சிறுவாணி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் இரவு நேரங்களில் மழை பெய்து வருவதால் கடந்த சில தினங்களாக சிறுவாணி அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகின்றது. தற்போது அணையில் மொத்த கொள்ளளவான நாற்பத்தி ஆறு அடியில் இருபத்தாறு அடியை அணையில் நீர்மட்டம் எட்டியுள்ளது. இந்நிலையில் வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் மற்றும் மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்டோர் சிறுவாணி அணையில் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ராமச்சந்திரன் கூறிய பொழுது, கோவை மாநகராட்சியில் உள்ள பதினாறு லட்சம் மக்களுக்கு பயன் தரும் வகையில் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. தினமும் நூத்தி ஒரு எம் எல் டி குடிநீர் மாநகராட்சியின் மூலம் பெறப்படுவதாக தெரிவித்தார். மேலும் அணையின் பராமரிப்பு பணிகள் மற்றும் முழு விவரங்களை அதிகாரிகளிடம் கேட்டறிந்து தெரிவித்தார்.
இன்று இந்த கோவை மாவட்டத்தில் உள்ள சிறுவாணி இந்த மாவட்டத்துக்கு ஒரு நல்ல பலனை நீண்ட நாட்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற குடிநீர் பிரச்சனை தீர்த்து கொண்டிருக்கின்ற சிறுவாணி அணையை பார்ப்பதற்காக வருவோம் வந்தோம். இந்த சிறுவாணி அணையை பார்ப்பதற்கு வருகின்ற நேரத்தில் வழியில் என்ன இல்லை இல்லை அந்த காருண்யா காலேஜ் அந்த பகுதியில் ஏழை பழங்குடி மக்களுக்கு நலத்திட்ட உலகம் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர்களுக்கு தையல் இயந்திரங்கள், சர்க்கரை போன்ற இது அத்தியாவசிய பொருட்களும் அரிசி துண்டும் ஐந்து கிலோ அரிசியும் அவங்களுக்கு எல்லாம் சற்று ஏறக்குறைய ஆயிரம் பேருக்கு கொடுப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டு கொடுத்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக காருண்யா மருத்துவமனைக்கு உட்பட்ட பகுதியில் நூறு பெட்டு கொண்ட இந்த கொரோனாவுக்கான அந்த
ஸ்பெஷல் வார்டு
ஸ்பெஷல் வார்டு, அந்த கொரோனா திட்டத்தை கொரோனாவுக்கான கோவிட் சென்டர் திறந்து திறந்து வைக்கப்பட்டு அதில் முதலில் ஒரு ஐம்பது நாற்பது பெட்டுக்கு வந்து இன்னைக்கு ஆக்சிஜனுடன் கூடிய அந்த படுக்கை வசதிகள் ஏற்பாடு செய்து அங்கே தங்குபவர்களுக்கு ஃப்ரீயாக இனாம உணவு வசதிகளெல்லாம் கொடுப்பதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
துவக்கி வைக்கணும்.
அதை துவக்கி வைப்பதற்காக அழைத்தார்கள். அதை போய் துவக்கி வைத்து அந்த திட்டம் துவக்க துவக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இந்த கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் பகுதியில் மத்துவா ராயபுரம்
நீ சன் டிவி
ஊராட்சியில் உள்ள நண்ப நண்டகரை உள்ள தடுப்பணையில் தூர்வாரிய மணலை, வண்டல் மண்ணை வண்டல் அது அதை சார்ந்த பகுதியில் உள்ள வண்டல் மண்ணை மக்கள் எடுப்பதற்கு அங்கு இதுவரை பிரச்சனை இருந்தது. யார் எடுப்பது என்பது குறித்து எடுத்த சில பேரை வந்து இந்த ஒரு அமைப்பினர், சிறுதுளி அமைப்பினர் அதை வந்து எடுப்பதற்கு கொடுப்ப கொடுத்ததனால் அவர்கள் விலைக்கு விற்கிறார்கள் என்ற ஒரு தப்பான தகவலை கொடுத்தார்கள். இருந்தாலும் நான் இன்று வந்து பார்த்து விட்டு உங்களுக்கு முடிவு சொல்கிறேன் என்று சொன்னேன். இன்று போய் பார்த்த வகையில் அவர்கள் உள்ளபடியே அந்த மக்களுக்கெல்லாம் நன்மைதான் செய்திருக்கிறார்கள். இந்த சிறுப்புலி சிறுதுளி அமைப்பினர் செய்த அந்த வயலினால் ஒரு அறுநூறு அடிக்கு போக வேண்டிய த தண்ணீர், நிலத்தடி நீர் இந்த அறுபது அடியிலே கிடைக்கிறது என்று அந்த கிராம மக்களை கூறுகிறார்கள். எனவே அதனால் நன்மைகள் நடந்துள்ளது. எனவே அவங்கள் வாரி போட்டு தூர்வாரி போட்ட அந்த வண்டல் மண்ணை எடுத்து அந்த பகுதியில் உள்ள ஏழை விவசாயிகளுக்கு அந்த மண்ணை கொண்டு சென்று அவங்களுடைய விவசாய பூமிகள் கொட்டுவதற்காக யார் எடுப்பது என்பது ஒரு போட்டி அங்கே பிரச்சனை இருந்தது. அது குறித்து மூன்று கிராம மக்களுக்கும் கூப்பிட்டு அவர் அழைத்து ஒரு விவசாய சங்கத்தின் சார்பாக அவங்களுக்கு சொல்லியுள்ளது. அதாவது மத்துவராயப்புரம், ஆலந்துறை மற்றும் பூலாம்பட்டி கிராம விவசாயிகளுக்கு பட்டா சிட்டாவின் அடிப்படையிலும் குடும்ப அட்டையின் அடிப்படையிலும் என்ஜாய்மெண்ட் சர்டிஃபிகேட் அடிப்படையிலும் அவர்களுக்கு பதினஞ்சு நாளுக்கு ஒரு கிராமம் என்று மூன்று கிராமங்களுக்கு பிரித்து கொடுத்து அதுக்கு மேல் மீதி எக்ஸ்ட்ரா மீதி இருந்தால் அதை இரண்டு நாளுக்கு மூன்று நாளுக்கு என்று அங்குள்ள அதிகாரிகள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கிறது. என்று உடன் வந்து இந்த நமது மாநகராட்சி கமிஷனர் அவர்களும் என்னுடைய அந்த சுத்தி அந்த தாலுகா தாசில்தார் அவர்களும் ஆர்டிஓ அவர்களும் நமது கழகத்தின் மூத்த முன்னோடிகள் நமது உங்களுக்கு பழனிசாமி அண்ணன், நமக்கு விருப்ப முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் எல்லாம் உடன் வந்தார்கள். எல்லோருடன் கலந்து பேசி இதை பிரச்சனை எல்லாம் செய்து வந்து இல்லாமல் செய்து வந்து உள்ளது. எனவே இனிமேல் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு நல்லது செய்துவிட்டு போனீர்கள் என்று அவர்களே சொன்னார்கள். அது இன்று இன்று முதல் வந்து அந்த அடிப்படையில் சொன்னதன் அடிப்படையில் மக்கள் அந்த மண்ணு வந்து எடுப்பாங்க, எடுத்து விவசாய பூமிகளை கூட்டுவார்கள். அங்கிருந்து நேராக சிறுவாணி அணைக்கு வந்தோம். இந்த சிறுவாணி அணை என்பது coimbatore மாவட்டத்தில் சற்று ஏறக்குறைய இந்த மாவட்டத்தில் உள்ள பதினாலு லட்சத்தி எண்பதாயிரம் மக்களுக்கு வந்து இது நீர் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதி இந்த பகுதியில் நீர்பிடிப்பு பரப்பளவானது இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பது சதுர கிலோமீட்டர். அணையின் மொத்த உயரமே நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து அடி. இதில் இன்றைய அளவு இருபத்தைந்து புள்ளி ஒன்பது அடி அளவிற்கு நீர் நின்று கொண்டிருக்கிறது.
மைக் ஒரு மூஞ்சி.
தினமும் எடுக்கப்படும் தண்ணீரின் அளவு சற்று ஏறக்கூடிய அதாவது நூற்றி ஒன்று எம்எல்டி, அதாவது மில்லியன் லிட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நூற்றி ஒன்று எம்எல்டி இப்போ தண்ணி வந்து டெய்லி வந்து இங்கேருந்து போயிட்டுருக்கு. அதனால் மிக இதெல்லாம் ஒரு சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் பராமரிக்கிறதுக்கு எங்களுடைய துறை அதிகாரிகளுக்கும் சொல்லியிருக்கு. இந்த ஏரியா பொறுத்தவரை வந்து இது வந்து கேரளாவுக்கு சேருது. இந்த ஏரியா சுற்றியும் நாங்கள் வந்து காலையில் பெர்மிஷன் வாங்கிட்டு இங்கே வந்து பார்த்து இவங்களை ஆய்வு செய்து அதிகாரிகளுக்கு வேண்டிய அவங்களுக்கு அறிவுரைகள் எல்லாம் வழங்கப்பட்டுள்ளது.